பிடித்தே தேர்வு செய்து வைக்கப்பட்ட அலாரத்தின் சத்தமும் காதுகளில் தேலாய் கொட்டி எழுப்பியது போதும். இப்போது குயிலின் கூவலில் காலை பொழுது துவங்கப்பட வேண்டும். எனக்கு முன்னே என் தோட்டத்து சேவலும் மாடு கன்றுகளும் மாடுகளும் அதன் காலை பொழுதை துவங்கிட வேண்டும். என் வேப்பமர குச்சி ஒன்று பல் துலக்கியாய் உலா வர வேண்டும். மாடு கன்றுகளை பார்த்தபடி என் சிகை அலங்காரம் முடிக்கப்பட வேண்டும். மயில் நடனமும் இடையிடையே நான் காண வேண்டும். தாழ்பால் இல்லாத குளியல் அறையில் தைரியமாய் குளித்திட வேண்டும். பரபரப்பு இல்லாமல் குழந்தைகளை பள்ளிக்கு எழுப்பிட வேண்டும். பழங்கஞ்சியுடன் பச்சை மிளகாய் பக்குவமாய் கலந்துண்ண வேண்டும். உச்சிவெயில் மதிய மணி அடிக்கையிலே மதிய உணவுக்கு குழந்தைகள் வீடு தேடி ஓடி வர வேண்டும். வயல் நண்டு தட்டி வைத்து நண்டு ரசம் சுவையாய் செய்திட வேண்டும். பொறுமையாய் சுட சுட மதிய உணவை நான் பரிமாற வேண்டும். வயிறு நிறைய குழந்தைகள் அதனை ரசித்துண்ண வேண்டும். புளிய மர நிழலிலே அரை மணி நேரம் ஓய்வெடுக்க வேண்டும். நான் வளர்க்கும் நாய்க்குட்டி என் கால் சுற்றி வர வேண்டும். நான் உண்ணும் நொறுக்கு தீனியில் அவைகளுக்கும் ஒரு பங்கு ஒதுக்கப்பட வேண்டும். உண்ணும் உணவு அனைத்தும் மருந்தாய் உடம்பில் சேர வேண்டும். மாலை பள்ளி முடிந்து வீடு வரும் குழந்தைகள் தான் வளர்த்த கோழி முட்டைகளை சேகரிக்க வேண்டும். சுட சுட அவர்களுக்கு அதை நான் சுட்டுத்தர வேண்டும். கூடவே கள்ள உருண்டையும் சுட சுட உருட்டப்பட வேண்டும். என் வீட்டு மண்சட்டி கெண்டை மீன் குழம்பு நான்கு தெரு மணம் வீச வேண்டும். பக்கத்து வீட்டு அக்காவிற்கும் அதில் ஒரு பங்கு ஒதுக்கப்பட வேண்டும். வாடி போடி என்று இடைவெளி இல்லாமல் தோழிகளுடன் சிரித்து உலாவர வேண்டும். அந்த சிரிப்பைக் கண்டு கிழவிகள் அங்கங்கே முணுகிடவும் வேண்டும். மார்கழியில் மணியாட்டிக்கு பயந்திட வேண்டும். பண்டிகை நாள்தோறும் புதுத்துணி மிடுக்காய் நான் போட வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை ஜல்லிக்கட்டை நேரில் பார்க்க வேண்டும். நான் வளர்த்த வீர காளை ஒன்று ஜல்லிக்கட்டு வென்று வீடு திரும்ப வேண்டும். தெருக்களில் குழந்தைகளின் நொண்டிக்கால் ஆட்டமும் ரசித்து நான் பார்க்க வேண்டும். தோழிகளுடன் சிறிது நேரம் பல்லாங்குழியாட நேரம் ஒதுக்கப்பட வேண்டும். வாரம் விடுமுறையில் ஒரு முறை குடும்பத்தோடு உட்கார்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கிட வேண்டும். எங்க ஊரு திண்ணையில ஜோசஃபும் முகமதும் சதாசிவமும் ஒன்றாய் அன்பாய் கலந்துரையாட வேண்டும். அங்கே பம்பு செட்டு நீரில் குடும்பத்தோடு குளித்திட வேண்டும். மண்புழு பார்த்தால் பயந்த காலம் போய் கருநாகத்தையும் கல்லால் நான் விரட்ட வேண்டும். வார சந்தைக்கு தோழிகளுடன் மகிழ்ச்சியாய் சுற்றி பார்க்க வேண்டும். வீடு வரும் உறவுகளுக்கு வயிறார ஆக்கி போட வேண்டும். மீந்து போன சாம்பாருக்கும் பொரியலுக்கும் புதுவாழ்வு வழங்கப்பட வேண்டும். நான் வளர்த்த பசுமாடு கருமஞ்சள் நிறக்கன்று ஈன்ற வேண்டும்.
பிரசவித்த மாட்டின் சீம்பால் என் உறவுகளுக்கு பகிர்ந்துண்ண கொடுக்கப்பட வேண்டும். அங்கங்கே கடுமழை குளிரில் என் வாழை மரத்தின் வாழைக்காய் பஜ்ஜியாய் வலம் வர வேண்டும். அக்கம் பக்கம் உள்ளவர்களும் அன்பாய் ஒன்றாய் பழகிட வேண்டும். என் தோட்டத்து காய்கனி கொண்டு தினம்தோறும் சமைக்க வேண்டும். இரவு கயிற்று கட்டிலில் படுத்தபடி நட்சத்திரங்களை நான் எண்ண வேண்டும். மின்மினி பூச்சிகளின் ஒளியில் இரவு விளக்கு எரியப்பட வேண்டும். உம்கொட்டி என் குழந்தைகள் என் கதை கேட்க வேண்டும். அன்பாய் மெதுவாய் நான் அவர்கள் தலை கோத வேண்டும். பக்குவமாய் கண்மணிகள் கண் தூங்க வேண்டும். பரபரப்பு இல்லாமல் நாட்கள் கடத்தப்பட வேண்டும். தள்ளாத வயதிலும் தோள் கொடுக்க நல்ல உறவுகள் வேண்டும். வயதான காலத்திலும் என் கணவனின் கண்ணுக்கு நான் காதலியாய் தெரியப்பட வேண்டும். மரணத்திலும் மகிழ்ச்சியாய் நான் இருந்திட வேண்டும். ரொம்பவே பிஸியாக போயிட்டுருக்க நம்மளோட லைஃப்பில் என்ன மாதிரியே உங்களுக்கும் இப்படி வாழணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.